நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காதில் அணியக்கூடிய காதணி வகைகள் அது என்ன பார்ப்போம். தோடு, ஒட்டு, ஓலை, சின்னப்பூ, கண்ணப்பூ, குழை, கம்பி, வல்லிகை, குணுக்கு, தருப்பு, கடுக்கன், மகரி, வீரசன்னம், திரிசரி, பஞ்சசரி, நவசரி, நவகண்டி, அட்டிகை, கடிப்பிணை, தண்டட்டி, குண்டலம், கொப்பு, புகடி, முருகு, சவரிப்பூ, மடல், சன்னாவதஞ்சம், பாம்பணி, நாகபடம், பாம்படம், குதம்பை, நீலக்குதம்பை, சந்திரபாணி, குறடு, செவி ஈடு, தன்னட்டி. இது வந்து காதணி வகைகள். அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூக்கில் அணியக்கூடிய மூக்கணி வகைகள் என்ன பார்த்தோம் அப்படின்னா மூக்குத்தி, புல்லாக்கு, பேசரி, நத்து. இது மூக்கணி வகைகள்.